Hey all, it's Tuesday morning, July 1. இப்போ மணி 6:45 ஆகுது. எல்லா லஞ்சும் முடிச்சிட்டேன். ஸோ பசங்களுக்கு சாப்பாடு கட்டிடலான்னு சாப்பாடு எடுத்து வச்சிட்ருக்கேன். விஷாலிக்கு இது ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல். பூர்ணா ஸ்கூல்ல போட்டாச்சு. விஷாலிக்கு மட்டும் பீட்ரூட் சூப் வச்சாச்சு. நமக்கு வந்து முருங்கைக்காய் சாம்பார், வாழைக்காய் பொரியல். ஸோ அதை வந்து பூர்ணாக்கு பேக் பண்ணியாச்சு. இப்போ விஷாலி எழுப்பணும், வாங்க எழுப்பிடலாம்.
வச்சுக்கிட்டே இருந்துறீங்க.
தங்கம்
தங்கக்குட்டி.
தங்கப்பட்டு.
ஐயோ, என்ன டம்மா சாஞ்சிச்சு வண்டி.
தங்கப்பட்டு இன்னைக்கு தங்கப்பிள்ளை ஸ்கூலுக்கு போதாமா? பிக் ஸ்கூலுக்கு போறீங்களாடா தங்கம்?
நாங்கள் வந்து ஒரு 8:45க்குள்ளே வீட்டிலேருந்து கிளம்பணும்னு நினச்சோம். அது மாதிரி கிளம்பியாச்சு. இந்த தடவை பேக்லாம் பேக் பண்ணியாச்சு.
பாடி பொடி பேசக்கூடாது.
நண்டு மாதிரி இருந்துட்டு என்ன கோவம் வருது பார்த்தீங்களா விஷாலிக்கு. இன்னைக்கு ஸ்கூல் பஸ் வேண்டான்னு சொல்லி கேன்சல் பண்ணிட்டோம்.
இன்னும் இல்லை, இன்னும் இல்லை.
நாங்கள் அட்மிஷன் போட்டு அப்படி விஷாலியும் பூர்ணா விட்டுட்டு வந்துடலான்னு பிளான் பண்ணோம்.
ரெடியா விஷாலி? ரெடியா? போலாமா? ஆ போலாம் மம்மி. மம்மி
விஷாலியை நம்ம கண்ட்ரோல் கொண்டு வரோம்னா அவளை அம்மான்னு சொல்லிட்டா போதும், அப்படியே அம்மாங்கிற கேரக்டருக்கு மாறிடுவா. நம்ம பேபியாக மாறிடணும். அப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்பா.
மம்மி உட்காருங்க. கேட்பேன்.
சொன்ன பேச்சு கேப்பியா மாட்டியா?
நீங்க உட்கார்ந்துக்கோங்க மம்மி, விழுந்துருவீங்க மம்மி. ஐயோ வேணாம் மம்மி.
ஸ்கூலுக்கு வந்தாச்சு. வந்ததுலேருந்து விஷாலிக்கு ஒரே ஜாலி, ஸ்லைடு விளையாட போகிறோன்னு. ஆனால் ஸ்லைடு ஃபுல்லாக மழை தண்ணி, நல்லா மழை பெஞ்சு ஃபுல்லாக தண்ணியாக இருந்தது. கம்கமாக கூட்டின்னு ஆஃபீஸ் ரூம் போய் அட்மிஷன் போட்டாச்சு. ஆல்ரெடி அங்கன்வாடி போனால கொஞ்சம் யூஸ்டாக இருப்பான்னு நினச்சோம். கொஞ்சம் தப்பு கணக்கு போட்டுட்டேன் நான். ஆஃபீஸ் ரூம் கூட்டிகிட்டு போகணும். அங்கே வந்து டைரி ஃபில் பண்ண சொன்னாங்க, ஃபில் பண்ணி கொடுத்தாச்சு. முடிச்சுட்டு கிளாஸுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு கூட்டிகிட்டு போனோம். கத்துனா ஒரு கத்து, செம்ம கத்து. குட்டி பொண்ணு அழுதை பார்த்தா அவங்க அப்பாவுக்கு ஒரே சங்கடம். விட்டு வர மனசு இல்லாமல் விட்டு வந்துட்டு கார் ஏறிட்டு எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குதுன்னாங்க. என்னைய வேற பயமுறுத்தி விட்டாங்க. நான் போய் பிள்ளைய கூட்டிட்டு வந்துடவா அப்படின்னாங்க.
Tata tata bye.
பிள்ளைய விட்டு வரதுக்குள்ளே இவங்க அப்பாவை கூட்டு வரதான் எனக்கு பெரிய வேலையாக இருந்துச்சு.
Okay, good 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 கேர்லாக இரு, குட் கேர்லாக இருக்கணும், ஓகேவா? ஆ அம்மாக்கு அம்மாக்கு சமத்து குட்டியாக படிச்சுட்டா. Okay bye.
Okay, പോയിട്ട് വാங்க. ഫ്രണ്ട്സ് ഇങ്ങനെ നോക്കി, എത്ര പേരാ നോക്കി ഫ്രണ്ട്സ് ബേബിക്ക്. ആ ഇതില് ഫുഡും കാര്യങ്ങളൊക്കെ. ഇല്ലമ്മ, ഇവിടെ നോക്ക്, ഇവിടെ നോക്ക്, ഇവിടെ നോക്ക്, ഇവിടെ നോക്ക്. ദേ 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 ഫ്രണ്ട്സ് ഫ്രണ്ട്സ് ഫ്രണ്ട്സ്. ഇവിടെ നോക്ക്, ദേ ബാക്കി ബാക്കി ദേ.
வா.
അത് കുറേ കരഞ്ഞാലും പ്രശ്നമാണ്.
வீட்டுக்கு வந்து பிள்ளைங்களோட அப்பா ஒரே புலம்பலோட புலம்பல், மணி எப்போ 3 ஆகும், எப்போ கூட்ட போகலாம் அப்படின்னு. 3 ஆச்சோ இல்லையோ என்னை விரட்டிக்கிட்டு வந்துட்டாங்க. வா வா கிளம்பு கிளம்பு, போய் பிள்ளைய பார்த்துட்டு வருவோம், மிஸ்கிட்ட பேசிட்டு வருவோம்னு. எனக்கு ஒரு டவுட்டு, அவங்கள விட்டோமா இல்லை இவங்களை கொண்டே விட போகிறோமான்ற டவுட்டே எனக்கு வந்துருச்சு. ஜன்னல் ஒன்று இருந்தது, சரி அது வழியாக பார்க்கலான்னு எட்டி பார்த்தோம். அவள் ஒரு கொஞ்ச நேரத்துல ரொம்ப சீக்கிரம் சமாதானம் ஆயிட்டான்னு சொல்லி அவங்க மிஸ்ஸு சொன்னாங்க. அப்போ இந்த vlog நான் இங்கேயும் முடிக்கிறேன். இந்த vlog பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
എങ്ങനെയുണ്ടായി? കുഴപ്പമുണ്ടായോ?
കുഴപ്പമുണ്ടായില്ല കേട്ടോ. ആ സമയത്ത് മാത്രമേ ഉണ്ടായിരുന്നുള്ളൂ.
ഉണ്ടായിരുന്നുള്ളൂ.
ആള് പിന്നെ ഹാപ്പിയായി, സംസാരിച്ചു, ഫുഡൊക്കെ കഴിച്ചു, പ്ലേ ചെയ്തു, കുഴപ്പമൊന്നുമില്ല. മിടുക്കിയായി.
ഞങ്ങള് രാവിലെ ഭയങ്കര ഇൻട്രസ്റ്റ് ആയിരുന്നു വരാനൊക്കെ. ഇവിടെ ഒന്ന് പെട്ടെന്ന് മാറിയപ്പോഴത്തേക്ക് എനിക്ക് തോന്നുന്നത് എല്ലാരും കണ്ടപ്പോഴത്തേക്കും മാറിയല്ലേ?
ആ ആ അതാ മാറി. ഒരു സ്റ്റാർ തരാം, നാളെ മിടുക്കിയായിട്ട് വന്നോണം കേട്ടോ. ശരി.
Okay, thank you. Bag எடுத்துட்டு வா, பேக் எடுத்துட்டு வா, போ போ, பேக் கொண்டு வா.
Stop stop stop.